கண்ணன் ஊதும் குழல் காற்றில் காந்தம் போல இருக்கும். மங்கை வந்தவுடன் மறைந்து கொள்வதை மாய கண்ணன் வழக்கம். கண்ணன் தேடி வந்த குரல் அதில் புல்லாங்குழல் சத்தம் கேட்டால் கீதை ராதை ஓடி வந்து கண்ணா எடுக்க கண்ணா. ராதை மனதில் ராதை கண்ணன் வந்து கும்மி அடிக்க, கண்ணாவும் கண்டுபிடிக்க. வாவ். மங்கை வந்தவுடன் மயந்து கொள்ளுவது மாய கண்ணன். புல்லாங்குழல் சத்தம் கேட்டால் கீதை ராதா ஓடி. ஐயோ, இங்கே மடக்கக்கூடாது போலயே. I just folded. ச்சே, ஆக்சுவலாக இங்கே இந்த டிசைன் போட்டுக்கூடாது, மடங்கி போச்சு. ராதை மனதில், ராதை மனதில் என்ன ரகசியமோ? கண்ணன் வந்து கும்மி அடிக்க கண்ணாவா.
எனக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுவேன். ஆனால் அந்த பாட்டு யாருக்குமே பிடிக்காது இல்லை, எல்லாருக்கும் பிடிக்கும். தெரியுமான்னு தெரியல. ஏன்னா எனக்கு அந்த பாட்டு மட்டும்தான் அந்த ஃபுல்லாக தெரியும். கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரரிடத்தீர் அமரம் புரிந்து குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர்க்குதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர்க்குதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட. மையில் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்த வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலான் இந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. சீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரண பவ சரரரரரரர ரிஹண பவ சரி ரி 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 வின பவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண அசரண வருக வருக. அசுரர் கொடி கெடுத்த ஐயா வருக.
என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றின் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகம் நீயும் தனியொளியவும் குண்டலியாம் சிவம் குகம் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். ஈராறு செவியும் இலகு குண்டலமும் ஆறிருதின் புயதழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராம் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க. ஷககன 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 நகன முக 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 நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுன ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவில் முந்து.
என்றனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 வேஷம் லீலா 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 வினோதம். என்றனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 வேஷம் லீலா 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 வினோதம். உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க, என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விழி செவி இரண்டும் வேலவன் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனிய வேல் காக்க, மார்பை இரத்ன வடிவேல் காக்க, சேரில முலை மார்த்திருவேல் காக்க. கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனிய வேல் காக்க, மார்பை இரத்ன வடிவேல் காக்க, சேரில முலை மார்த்திருவேல் காக்க. வடிவேலிருந்தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுப்பதினாறும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, செற்றிடை அழகுடன் செவ்வேல் காக்க, நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வடிவேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க.
ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வள்ளல் பூத வளாத்திக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனைக் கண்டால் அலறி கலங்கிட, இரிசிக்கட்டேறிய துன்ப சேரியும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் அன்னரும் கனபூசை கொள்ளும் காளியுடனே வரும் டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை முடியும் பிள்ளைகளின் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த பஞ்ச நிதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவை காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனைக் கண்டால் அலறிக் கலங்கிட, மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட, காலத்துதாளனைக் கண்டால் கலங்கிட, அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட, வாய்விட்டலறி மதிகெட்டோட, படியினில் முட்ட பாசக் கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு, கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு, முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட, செக்கு செக்கு செதில் செதிலாக, சுக்கு சுக்கு சூர்பகை சொக்கு, குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெரி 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 தணலது வாங்க, விடு விடு வேலை விரண்டது ஓட, புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட, தேளும் பாம்பும் சேயான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்க, ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க, உளிப்புஞ்சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயங்குமம் சுக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் பிறவி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்கு தரணை பருவரை யாப்பு எல்லா பிணியும் என்றனைக் கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழுலகம் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காக மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துறவாக. உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரித்திரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே. கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா. பழனி பதிழ்வாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா சின்னி மாமலையுறும் செங்கல்வராயா சமராபுரி வாழ் சண்முகத்தரசே காரார் குழலா கலைமகள் நன்று என்னாவிருக்க யாருனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே. பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் போதி நேசமுடனே நான் நெற்றியில் அணி பாசவினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னம் மெத்தமெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ வாழ்க வாழ்க மணிலும் வாழ்க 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 மலையில் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குலமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீது உன் மனம் மகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலங்கி நேசமுடன் ஒரு நினைவது வாங்கி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியை ஜெபித்து உகந்து நிரணிய அஷ்டதிக்குள் மடங்களும் வசமாய் திசை மன்னரென்பர் செயலதருவர் மாற்றவர் எல்லாம் வந்து வணங்குவர். நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டா வாழ்வர் கந்த கைவேலாம் கவசத்தடி. வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும். சர்வசத்குரு சங்காரத்தடி அறிந்தெனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கே விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கையதனால் இருபத்தேழ்வர்க்கு உகந்து முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என் மேவிய வடிவுறு வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திருமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசை மயில் நடம் விடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பபவு சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். அவ்வளோதான், பாட்டும் முடிஞ்சு மெஹந்தியும் முடிஞ்சுச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அவ்வளோதான், லைவ் முடிச்சுக்கலாம். டாடா, இதோட நெக்ஸ்ட்டு லைவில் பார்க்கலாம்.
Be the first in the leader by showing.